இன்று 12/9/2025 வெள்ளிக்கிழமை சென்னை பெரு மதிப்பிற்குரிய சேகர் ஜெயந்தி தம்பதியினருடைய அன்பு மகன் தெய்வ திரு எபினேசர் அவர்களுக்கு இன்று 34வது பிறந்த நாள். விண்ணுலகில் வாழும் தெய்வ திரு எபினேசர் அவர்களுக்கு அவரது சகோதர சகோதரிகள் Naveen Babu, Tony John, Simon, Silas, Gianna, Angel மற்றும் அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, தாய்மாமன், அத்தை, சித்தப்பா, சித்தி அனைவரும் அன்போடும் பாசத்தோடும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். விண்ணுலகில் வாழும் அன்புக்குரிய எபினேசர் அவர்கள் எப்பொழுதும் அவரது குடும்பத்தாரின் மனதில் நீங்காமல் என்றென்றும் அன்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். விண்ணுலகில் இருந்து மண்ணுலகில் இருக்கும் நம் இல்ல குழந்தைகள் அனைவரும் அவர்களது இல்ல குழந்தைகளாக பாவித்து அவருடைய ஆசையை என்றும் நிறைவேற்றும் அக்குடும்பத்தினர் இன்று போல் என்றும் நலமுடனும் வளமுடனும் வாழ்ந்து நம் இல்ல குழந்தைகள் அனைவருக்கும் இதேபோல் இன்னும் நிறைய பேருக்கும் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு இறைவனாய் இருந்து தெய்வ திரு எபினேசன் அவர்கள் நீண்ட ஆயுளும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் கொடுக்க எல்லாம் வல்ல ஆண்டவரை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு என்றும் நம் இல்ல குழந்தைகளின் பசி தீர்க்கும் உன்னத பணியில் ஈடுபட்டு வரும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களது குடும்பத்தார் ஆகியோருக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்லுங்கப்பா.
உட்காந்து சாப்பிடுங்க கண்ணு.